பக்கத்தில் வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க பக்கத்தில்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி. ஐயா, நான் குற்றாலத்திற்கு போகிறச்ச இறை வழிபாட்டுக்கு வாங்க அப்படின்னு என்னுடைய ரெண்டு குழந்தைங்களையும் கூப்பிட்டேன். அவங்க இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. நான் குற்றாலத்தில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்தேன். சரி, அப்பவும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அகத்தியர் பார்த்துக்கிடுவார் அப்படின்ட்டு நான் விட்டுட்டு நான் மட்டும் வந்துட்டேங்கய்யா. அப்புறம் திருப்பி பாப்பாவை கூப்பிட்டேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரி வர்றேம்மா அப்படின்ட்டு வந்துட்டாங்க. என்னோடய பையனை வந்து நான் ஒரு வாரமாக கூப்பிட்டு பார்த்தேன் ஐயா. நான் வரவே இல்லைம்மா, அப்பா விட்டுட்டு நான் வரமாட்டேன், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க. ஒரு மணி நேரம் வரைக்கும் வரவே இல்லைப்பா. அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அம்மா நானும் வர்றேம்மா அப்படின்னு சொல்லி கிளம்புன உடனே அப்போந்தாயா அந்த அகத்தியருடைய மகிமை புரிய முடிஞ்சது. சரி, அவர் இருக்கார், எப்படியாவது நம்ம பிள்ளைகளை போய் கூட்டிகிட்டு போய் ஆசி வாங்கிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இதையா என்னோடய ரெண்டு குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்தேன். அப்புறம் இன்னொரு விஷயமும் எனக்கு நடந்ததுயா. நீங்கள் வந்து தன்வந்திரி பெருமாளையும் நம்ம திருப்பதி பாலசுந்தரி அம்மாவையும் வச்சு வழிபட்டுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு ஒரு சித்தர் வந்து சித்தரை கும்பிடுற ஒரு வைத்தியர் எனக்கு கிடச்சிருக்காருங்கய்யா. சங்கரங்கோயிலுங்கிற ஒரு ஊரில் அவர் மௌன சித்தர் அப்படிங்கிற ஒரு மூணு சித்தர் வழிபட்டு அவர் ஒரு வைத்தியசாலை நடத்துகிறாரு. அங்கே போய் ஒரு மூணு நாள் தான் ஆகுது. என்னோட வாயெல்லாம் மேலே இழுத்து நான் ஒரு ஸ்ட்ரோக் வந்த மாதிரி ஆயிட்டேன் ஒரு மூணு நாளையில் குற்றாலம் வந்துட்டு போனதுக்கப்புறம். சரி, அவ்வளோதான், நம்மளால் இனி ஒன்றும் செய்ய முடியாது, நம்மளோட கண்ணே முழிக்க முடியலையே, விழிகளை திறக்க முடியலையே, நம்ம அவ்வளோதான் முடக்குவாதத்தில் முடங்கிட்டோன்னு நினச்சையா. அந்த வைத்தியர் கொடுத்ததே இந்த அகத்திய பெருமானுடைய சித்தமாக நான் நினச்சி வணங்குறேன் ஐயா. அவர் கொடுத்த மருந்து உடனே அம்மா இது உனக்கு கேட்கலன்னா திருப்பி நான் வாபஸ் வாங்கிடுறேன். அவரும் ஒரு சித்தர் வழிபாட்டில் உள்ள ஒரு மானிடர் ஐயா. மானிடராக நான் கருதவில்லை, ஒரு தெய்வமாக கருதி தான் அவரிடம் மருந்து பெற்றுக்கொண்டேன். அவர் என்னுடன் சொல்லி அனுப்பிய ஒரே ஒரு வார்த்தை, மருந்தை நம்ப வேண்டாம், இவர்களில் மூவர்கள் உன்னுடன் வருவார்கள், ஒரு வருவார் ஒரு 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 சித்தர் உன்னுடன் வருவார் அம்மா, நீ செல் என்று சொல்லி அனுப்பினார். மூன்று நாள் தானே உட்கொண்டேன் ஐயா. நான் என் கண்கள் நல்லாக விழித்து பார்வை கிடைத்து விட்டது. என் வாயும் கோணலில் இருந்து நன்றாக சரியாகிவிட்டேன் ஐயா. அப்பொழுதுதான் புரிந்தது, இந்த அகத்திய பெருமான் தான் எனக்கு அந்த வைத்தியரை அனுப்பியுள்ளார் என்ற மகிமையை நான் உணர்ந்து கொண்டேன் ஐயா. என்னுடைய குழந்தைகளுக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் தங்களுடைய ஆசி நன்றாக வழங்கி நாங்கள் நன்றாக இருப்பதற்கு ஆசி வழங்க அருளுங்கள் ஐயா.
ஓம்
இது கூட தங்களிடம் கேட்கக்கூடாது, தங்களுக்கே தெரியும் ஆசையை என்ன வழங்க வேண்டும் என்று. மன்னித்து விடுங்கள் ஐயா, நான் இதை கேட்கக்கூடாதுதான் ஐயா, மன்னித்து விடுங்கள். நான் ஒரு மானிட பிறவிதான் ஐயா, அற்பாசையில் கேட்டுவிட்டேன் ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். கடவுளுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பது கடவுளுக்கு தெரியும். நான் அதை கேட்கக்கூடாது என்பது உணர்ந்தவள் தான். ஆனால் என்ன ஆசையில் கேட்டுவிட்டேன் என்று தெரியவில்லை ஐயா. பகவானுக்கு தெரியாத வழிகாட்டுவதற்கு.
தவறில்லை குணபதியே, தவறில்லை. அற்புதமாக ஏற்றம் கொண்ட பிரபஞ்ச மகா சபை நோக்கி நீர் புறப்பட்டு வந்த காலம் அக்கணம் முதல் உம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையும் நிகழ்கால வினைகளும் படிப்படியாக கழிய துவங்கி இருப்பதை அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகதீச
அற்புதமாக அவ்வாறு கழிய துவங்கி இருக்கின்ற காலகட்டங்களிலிருந்து உணர்கின்ற ஒவ்வொரு நிலைகளிலும் பிரபஞ்ச மகா சபையை உயர் சபையாக ஏற்று, வாழும் குருவை உயர் குருவாக ஏற்று, இச்சபையில் இருக்கும் ஆற்றல் தனை அகத்திய பேராற்றல் கொண்ட ஆற்றலாய் ஏற்று வலம் வருகின்ற அந்நிலை எத்தலம் சென்று பிடகனிடம் அத்தகைய மருந்துதனை உட்கொண்ட பொழுதும் அது அகத்தியன் கொடுத்த அருமருந்தே, சிவசபையினுடைய அருமருந்தே என்று ஏற்று நின்ற அந்நிலை இருக்கின்றது, அதுவே உயர் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய பிடகன் உரைத்தானே ஒரு சீத்தன் உம்மோடு வருவான் என்று எவன் வந்திருப்பார் என்று நினைக்கின்றாய் நீ?
அங்கே மௌன சித்தர் என்று ஒரு படம் பார்த்தேன் ஐயா. செந்தில் முருகன் என்ற ஒரு ஒருவர் பார்த்தேன். நடுவில் ஒருவர் பேர் எனக்கு அங்கே தெரியவில்லை. சற்று மறைந்து அந்த அந்த மரு மருந்துகள் வைத்து அடிக்கப்பட்டிருந்தால் அவர் எனக்கு தெரியவில்லை ஐயா.
சூட்சமமாய் எந்த சித்தன் அத்தலமதிலிருந்து வந்தான் என்று நீர் கூறும் பாரும். சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலோடு இணைந்து வந்த ஒரு இயல்பு சித்தனவன் பாம்பாட்டி என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக சர்வ வினைகளை வேறறுத்து குண்டலினி என்னும் ஆற்றல் கொண்ட பாம்பினை மேலெழுப்புகின்ற சித்தன் அமர்ந்திருக்கின்றான். அத்தகைய மருதமலை தலம் நோக்கி எம் சபையினுடைய அருள் திரு தோரண வாயில் தனிலே வருகின்ற மானிடர்களின் வினைகளை அறுக்கின்ற அற்புதமான பணியை மேற்கொண்டிருப்பவன் அமர்ந்திருக்கும் தலம் அத்தகைய கோவில் மாநகர் தலமதிலிருந்து, சங்கரன் கோவில் தலமதிலிருந்து ஒன்றாக வினை தீர்க்க வந்தவன் பாம்பாட்டி சித்தன் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை கொண்ட அற்புதமான சரணாகதி நிலைக்கு எத்தடம் சென்ற பொழுதும் எத்தலம் கண்ட பொழுதும் எம் சபை தலமே எம் குருவின் தலமே என்று நினைக்கின்ற அந்நினைவு, அச்சிந்தை, அச்சரணாகதி உன்னை வாழ்த்தி உன்னுடைய அத்தகைய குறையை போக்கி இருக்கின்றது என்ற அகத்தியன் யாம் ஆசி வழங்கி
ஓம்
ஓம் அகத்தீசாய
மகிழ்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
நமக.
அற்புதங்கள் நிறைவேற்றும் சபை, அதிசயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் சபை, அபூர்வங்களை மட்டுமே உலகோர்க்கு பரிசாக வழங்கும் சபை என்ற இச்சபை நாடி வந்த குணவதியே, இல் சபை நற்சபையாய் உயர்ந்து நின்று உம்முடைய கணவன் மழலையர்கள் உமை சார்ந்தோர்கள் எல்லாம் உயர் நிலை கொண்ட அருள் நலவள ஆரோக்கிய பொருள் வளங்களோடு தன் நல் கல்வி வளங்களோடு வளம் வர இகலோகத்தில் உயர் வளம் கொண்டு வாழ அகத்தியன் நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மிக்க நன்றிங்கய்யா.